வணக்கம் மகளே. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பெருமாள்புரத்தில் உள்ள வெங்கடாசலபுரம் தெருவை சேர்ந்தவர்தான் நடிகரான ஜி பி முத்து. சமூக வலைத்தளமான டிக்டாக் மூலம் புகழ்பெற்ற இவர் திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். ஜி பி முத்து வீட்டுவின் அருகில் உச்சினி மாக்காளி அம்மன், பட்டறை அம்மன் கோவில் உள்ளது. அந்த கோவிலை புதுப்பித்து கட்டும் வகையில் பழைய கட்டிடத்தை இடித்து அகற்றிவிட்டு புதிதாக கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் புதுப்பித்து கட்டப்படும் கோவில் கட்டணமானது தனது வீட்டிற்கும் தெருவுக்கும் இடையூறு ஏற்படும் வகையில் கட்டப்படுவதாகவும், எனவே கட்டுமான வேலைகளை நிறுத்த வேண்டும் எனவும், என்னுடைய வீட்டிற்கு செல்லக்கூடிய பாதை அடைக்கப்படுவதாகவும் ஜி பி முத்து வலியுறுத்தி மாவட்ட கலெக்டர் மற்றும் அதிகாரிகளிடம் மனு ஒன்றையும் வழங்கினார். இதையடுத்து கோவில் கட்டுமான வேலைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் கோவில் கட்டுவதற்கு இடையூறு ஏற்படுத்தும் ஜி பி முத்துவின் வீட்டை நேற்று திடீரென முற்றுகையிட்டு கோஷங்களை எழுப்பி போராட்டத்திலும் ஈடுபட்டனர். அப்போது வீட்டிலிருந்து வெளியே வந்த ஜி பி முத்து பதிலுக்கு ஊர் மக்களிடம் சில ஆவணங்களை காண்பித்தவாறு கடும் வாக்குவாதம் செய்தார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழலும் ஏற்பட்டது. இது குறித்து தகவல் அறிந்ததும் குலசேகரப்பட்டினம் போலீசார் அங்கு விரைந்து சென்று இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் இரு தரப்பையும் போலீசார் சமாதானமும் படுத்தினர். தொடர்ந்து போலீஸ் பாதுகாப்புடன் கோவில் கட்டுமான பணிகளும் நடைபெற்றது. இந்த நிலையில்தான் பாதை தொடர்பான பிரச்சனையில் ஜி பி முத்து ஊர் மக்களிடையே தற்போது சமரசம் ஏற்பட்டுள்ளது. திருச்செந்தூர் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்பட்டது. ஜி பி முத்து வீட்டுக்கு செல்லும் வகையில் பாதை அமைத்து கோவில் பணிகளை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவருடைய வீட்டுக்கு செல்லக்கூடிய பாதையில் எந்தவிதமான இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது எனவும் அந்த பகுதியில் கோயில் கட்டுமானம் நடைபெறக்கூடாது எனவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்திப்பில் ஜி பி முத்து கூறியது என்னவென்றால், தாசில்தார் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடந்துவிட்டது. இதில் நாங்களும் எதிர்த்தரப்பினரும் வந்திருந்தோம். பாதை தொடர்பான ஆக்கிரமிப்பில் எந்தவிதமான பிரச்சனையும் வராது என தற்போது அதிகாரிகள் உறுதி உறுதி அளித்துள்ளனர் என மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி அவர் பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார். ஊரே ஒன்று திரண்டாலும் கூட தனி ஒருவனாக போராடி வெற்றி பெற்றிருக்கிறார் ஜி பி முத்து. ஜிபி முத்துடைய இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.